ஹலோ எவ்ரி ஒன், இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் நைட்டில் வந்து ஒரு கேஷுவலான ஈவினிங் ரொட்டீன் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து டியூஸ்டே, யூஸ்வலாக வந்து டியூஸ்டே டியூஸ்டே வந்து நம்ம சாமி கும்பிட்றது வழக்கம். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்னா, ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, பாருங்க இங்கே
சரி, எப்படி நான் போகிறேன்?
ஹாய் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து நான் மார்க்கெட்டில் போயிட்டு பூ வாங்கினோம் நாங்கள். இன்றைக்கி பூ வாங்கும்போது, சாமிக்கு பூ வாங்கும்போது இம்பார்ட்டண்ட்டாக ஒரு விஷயத்தை பார்த்தேன். வாங்கல பன்னீர் ரோஸ். பன்னீர் ரோஸ் பார்த்தே வந்து பல வருடங்கள் ஆகிறது. ஏன்னா பன்னீர் ரோஸ் எப்போவுமே நம்ம வீட்டில் வச்சாலும் வந்து அது முளைக்குமா அப்படின்னு கேட்டாங்க கேட்டிங்கன்னா அது தெரியல, அவ்வளோவா வராது. ரொம்ப ஸ்பெஷல். அந்த ரோஸ்லேயே வந்து அப்படி ஒரு ஸ்மெல் வரும். ஸோ எனக்கு பன்னீர் ரோஸில் வந்து எனக்கு வந்து மேக்கப் ரிமூவர் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது உங்கள் கூட சேர்ந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமி எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஜஸ்ட்டு வந்து நம்ம விளக்கேற்றிட்டு, எனக்கு வந்து இந்த சாம்பிராணி போடுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கொஞ்சம் வீடு வந்து கொஞ்சம் மங்களகரமாக இருக்கும் நம்ம சாம்பிராணி போட்டோம்னா.
சாமி கும்பிட எனக்கு ஏழு மணி ஆகிட்டு, நான் வெளிக்கிட போகிறேன்.
வர ஒரு ஓகே, உங்களோட ஈவினிங் ரொட்டீன் இதுதான்.
ஒரு பத்து நாள் விளையாடாதால உடம்பு திரும்ப வெயிட் அப்படியே வந்த மாதிரி ஃபீல் ஆகுது.
ம் ம்
இனி back to yes okay bye
badminton. Okay, bye bye bye.
bye.
சாமிக்கு வைக்கிற பூ வந்து இது கொஞ்ச நாள் வந்து ஒரு ஒன் வீக் கிட்ட வந்து இந்த பூ வந்து வாடாது. யூஸ்வலாகவே சாமந்தி பூ வந்து ஒரு ஒன் வீக் கிட்ட வாடாது. ரொட்டீனில் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா லைக் இன்றைக்கி வந்து நம்ம வந்து டின்னருக்கு வந்து எனக்கு என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் இதுக்கு போயிட்டு வந்தோம் சூப்பர் மார்க்கெட்டில். ஸோ இது வந்து பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்காரு. இது வந்து ரெடிமேட் பரோட்டா தான். இது அப்படியே நம்ம வந்து கடாயில் போட்டு போட்டு எடுக்க வேண்டியது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ரோஸ் பெட்டல்ஸ்லாம் இருக்குது இல்லையா, இது அப்படியே வந்து நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். பன்னீர் ரோஸு யூஸ்வலாகவே இந்த சீசனில் வந்து நிறையவே கிடைக்கும். ஸோ பியூராக வந்து ஃபேஸ்க்காக நான் இதை யூஸ் ஃபேஸ்க்காக நான் ரெடி பண்ணுறேன். ஸோ இதழ்கள் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஆ சரியான ஸ்மெல்லு, ரொம்ப நல்லாயிருக்கு. நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் என்கிட்ட இந்த பன்னீர் ரோஸ் எல்லாத்தையுமே எடுத்த இதழ்கள் வந்து அழகாக வந்து நான் என்னோடய கிணத்துல பறித்து வச்சுட்டேன். இது வந்து ரொம்ப சீப்பாக மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய பொருள் தான். இது வந்து இங்கே வந்து ten rupees sorry twenty five rupees இது நான் வாங்கினது. இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும், ஃபர்ஸ்ட் பெனிஃபிட். செகண்ட் வந்து ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ண உதவும். லைக் கலர் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு நம்ம அதாவது ரொம்ப கலர் வருமானு கேட்டிங்கன்னா இல்லை, நம்மளோட இருக்கிற கலரை வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். அதுக்கப்புறம் வந்து நிறைய இன்ஃபெக்ஷன்லாம் வரும் இல்லையா ஸ்கின்னில், அதெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு வந்து இது ரொம்பவே வந்து ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரோஸ் வாட்டர். இதை வந்து நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற ரோஸ் வாட்டர் வந்து ஹார்டாக ஒரு த்ரீ வீக்ஸ் ஃபோர் வீக்ஸ் வரைக்குமே நம்ம வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஸோ வாங்க, இவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கிற இந்த ரோஸ் வாட்டரை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Very very simple, three to four மினிட்ஸில் வந்து இதை வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர். ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர் வந்து இந்த இதழ்கள் எல்லாத்தையுமே வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு கண்டெய்னருக்குள்ளே வந்து ஒரு கண்டெய்னருக்குள்ளே நம்ம மாற்றிக்கலாம். நான் இதில் தான் வந்து காய்ச்ச போகிறேன், அடுப்பில் வைக்க போகிறேன். ஸோ என்கிட்ட இவ்வளோ இதழ்கள் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா இது ஃபுல்லாக இதழ்கள் இருந்தது இல்லையா, ஸோ இது ஃபுல்லாக நல்லா தண்ணி எடுத்துகிட்டு வந்து இதில் வந்து ஊற்றணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இதழ்கள் இருந்த அந்த கப்லேயே வந்து நான் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். கேஸில் வந்து இதை வந்து வைக்கலாம். வச்சுட்டு இந்த இதழ்கள் எல்லாமே வந்து தண்ணியில் வந்து நான் இப்போ இந்த இதழ்கள் எல்லாத்தையுமே வந்து நான் அழகாக வந்து தண்ணியில் வந்து பாயில் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம வந்து என்னோடய ப்ரீவியஸ் vlogs பார்த்திங்கன்னா தெரியும், நான் வந்து ஒரு செம்பருத்தி டீ வந்து போட்டிருந்தேன். ஸோ அப்போ அதுலேயுமே வந்து இதை வந்து பாயில் பண்ணும்போது அதோட கலர் வந்து அப்படியே வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ராக்டாக வந்துடும். ஸோ இதை பாயில் பண்ண என்ன ஆகும்னா இதில் இருக்க சத்து எல்லாமே அந்த வாட்டரில் வந்து போக ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஸ்டேஜ் வந்தோன்னே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதை வந்து நீங்கள் ரொம்ப ஹை இதில் வைக்கணும்னு கிடையாது, லோ ஃப்ளேமில் வச்சே வந்து நீங்கள் இந்த ரோஸ் வாட்டர் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதோட கலர் எல்லாமே வந்து வாட்டரில் அப்சர்வ் ஆகுது. நான் போட்ட கலருக்கும் இப்போ இருக்க கலருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ லைட் பிங்க்கில் வந்துருச்சு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கலருமே வந்து தண்ணியில் வரப்போகுது. ஸோ அதுலேருந்து தான் ரோஸ் எல்லாமே ரோஸ் இதழ்கள் எல்லாமே வந்து வெள்ளையாயிடுச்சு. அதோட கலர் எல்லாமே வந்து நம்மளோட வாட்டரை வந்து அப்சர்வ் பண்ணுது ஃபுல்லாகவே. ஸோ இன்னும் கொஞ்சம் அப்படியே ஸ்லோ ஸ்லோவாக வந்து அப்படியே கொதிச்சு கொதிக்க விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற எல்லா இதழ்களில் இருக்க கலர்ஸும் வந்து நம்மளோட வாட்டரில் வந்து வந்துடும். கம்ப்ளீட்டட் கம்ப்ளீட்டடு. இப்போ இதை இன்னும் கொஞ்சம் நல்லா எல்லா இதழ்களும் வெள்ளையானதுக்கப்புறமா நான் ஒரு கண்டெய்னர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் வந்து நம்ம இந்த ரோஸ் வாட்டரை ஊற்றி வச்சுட்டு ஒரு த்ரீ வீக்ஸ் வந்து ஃபேஸ்க்கு ஃபுல்லாகவே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக காலையில் எழுந்தோடனே நல்லா பச்சை தண்ணியில் வந்து ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு இந்த ரோஸ் வாட்டரை ஃபுல்லாக அப்சர்வ் அப்ளை பண்ணோம் அப்படின்னா, ஏன்னா இது நம்ம தயாரித்தது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஸோ ஃபேஸும் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இதை வந்து நான் கண்டெய்னரில் ஊற்றிட்டு உங்களுக்கு தட்டி இருக்கேன். ஸோ அந்த வடித்தட்டியில் வந்து நான் இப்போ வந்து இதை வடிக்க போகிறேன். கண்டெய்னரில் ஊற்றணும். ஆல்மோஸ்ட் ஆல் ரோஸ் பெட்டல்ஸ் வந்து கீழே பாருங்கள், அதோட கலருக்காக தான் நான் இதில் உங்களுக்கு வடித்து காமிக்கிறேன்.
ஒயிட் கலரில் ஆகிடுச்சு. ஏன்னா அதோட கலர் தான் நம்ம அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கிட்டோம் நேச்சுரலாக. ஸோ இதுதான் வந்து ரோஸ் வாட்டர். நேச்சுரலாக நம்ம ரெடி பண்ணுற ரோஸ் வாட்டர் எப்படி ரோஸ் கலரில் அழகாக இருக்குது பார்த்தீங்கல்ல. ஸோ இது வந்து நம்ம பார்த்து நம்ம கையில் ரெடி பண்ண ஒரு ஃப்ரெஷ்ஷான ரோஸ் வாட்டர். ஸோ இதில் வந்து எந்த கெமிக்கலுமே கிடையாது. அழகாக அந்த ரோஸ் வாங்கிட்டு வந்து நான் அப்படியே வந்து ரோஸ் வாட்டராக வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். There is no chemical, colour added, nothing. So நேச்சுரலாக நம்மளுக்கு கிடைச்ச ரோஸ் வாட்டர் தான். நல்லா வந்து ஆறணும்.
கொஞ்சம் இது
ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அந்த கண்டெய்னரில் ஊ ஊற்றி நம்மளோட ஃபேஸ்க்கு வந்து யூஸ் பண்ண வேண்டியதுதான்.
வந்து நல்லா ஆறிடுச்சு. ஸோ நம்ம வந்து இதை வந்து ஒரு கண்டெய்னரில் வந்து ஊற்ற போகிறோம். எவ்வளோ சூப்பர் கலர், வாவ்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான என்னோட ரோஸ் வாட்டர் வந்து ரெடி ப்ராசஸ்.
ரொம்ப சிம்பிள்.
இதை நீங்கள் வீட்டிலே வந்து சூப்பராக ரெடி பண்ணி உங்களோட ஃபேஸை வந்து ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க. இன்ஃபெக்ஷன், அதர் இன்ஃபெக்ஷன்லேருந்து இது சூப்பராக வந்து பாதுகாக்கும். அடுத்தது வந்து உங்களோட ஃபேஸ் வந்து பிரைட் ஆகும், க்ளோஸ்னஸ் ஆகும். இது மூணுமே வந்து இந்த ரோஸ் வாட்டரோட பெனிஃபிட். கண்டிப்பாக இந்த vlog, இன்றைக்கி ஈவினிங் vlog வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, நாங்கள் இதே மாதிரி ஒரு இதே மாதிரி இல்லைனாலும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then bye bye, see you. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். பாய்.